வாங்க உள்ள.
அக்கா, wish you happy birthday. Anniversary-ஆ? ஐயோ, அப்ப நான் பர்த்டே என்ன சொன்னவங்க.
நாங்க மாறி வந்துட்டோம் போல இருக்கு.
பர்த்டே வந்துட்டீங்க போல.
அட்ரஸ் மாறி வந்துட்டோம். சரி, அப்ப வாங்க போவோம். இது கோபி என்னோட வீடு தானே?
கோபி.
நீங்க மயூரா அக்கா தானே? உங்களோட பர்த்டே தான் எங்களுக்கு சொன்னாங்க.
அனிவர்சரி.
அனிவர்சரி என்ன? இப்போ மாதிரி சொல்லிட்டாங்க. சரி அக்கா.
இங்க உள்ள வாங்களேன், உள்ள வாங்க. வாங்க.
சரி, வாங்க போவோம்.
வீடு மாறி வர இல்லை தானே?
இல்லை, பர்த்டேண்டாங்க. அட்ரஸ் சரியா இருக்கு, லொகேஷன் சரியா இருக்கு.
பர்த்டே இல்லை, இங்கே வர. பர்த்டே இல்லை, இது அனிவர்சரி.
அனிவர்சரி என்ன?
வாங்க, இங்கே வாங்க. வீடு சரிதானோ?
சரி, சரியான வீட்டுக்கு தான் வந்துருக்கோம்.
சரியான வீடு தான் வந்து.
Happy anniversary. Happy anniversary அண்ணா.
Okay, thank you.
உங்களுக்காக ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ அதை பாருங்க.
Okay, thank you.
Open பண்ணுங்க.
Thank you so much.
பிடிச்சிருக்கா?
Thank you.
சரி, எல்லா சர்ப்ரைஸ் குரூப்பும் கேட்குற கேள்வி தான். இந்த சர்ப்ரைஸ் உங்களுக்கு யார் செய்திருப்பா நினைக்கிறீங்க?
ஐயா, தம்பி. அனிவர்சரி எல்லாம் போட்டிருக்கு.
சரியா சொல்லாட்டி கேக் எல்லாம் ரிட்டர்ன் கேட்டிருக்காங்க, நாங்கள் கொண்டு போயிடுவோம். கெஸ் பண்ணுங்க.
திருவு.
அவர் இல்லை.
திருதான் அப்ப அவர் இல்லையண்டு.
திருவரா?
திருவண்டா?
தம்பி.
உங்களோட தம்பியா?
ஆமாம்.
இல்லை, உங்களோட ஃப்ரெண்ட் யோசிச்சு பாருங்க யாருன்னு.
வேண்டாம்.
ரிலேஷன் இல்லை, ஃப்ரெண்ட்.
இவத்தியா?
ஓ, கோபி என்னோட ஃப்ரெண்ட். மயூராக்காவும் ஃப்ரெண்டுன்னு தான் சொன்னாங்க.
தெரியல.
கெஸ் பண்ணுங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு கிஃப்ட் எல்லாம் கொடுத்து அனுப்பியிருக்காரு. நீங்கள் கொஞ்சம் பேர் என்னன்னு சொல்லுங்க.
தெரியல.
பாய். உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு சொன்ன ரெண்டு பேருமே ஃப்ரெண்டா?
யாரு?
திருதான், திருதான்.
இல்லை.
திருதான்.
திரு இல்லை.
அப்ப
திருவன்றது எங்களுக்கு தெரியாது.
லாவண்யா?
லாவண்யாண்டா?
அக்கா.
அவ அங்கே இருக்கா?
ஃபாரின்ல நிற்கிறா.
அவாவும் இல்லை. அவ உங்களோட ஃப்ரெண்ட் இல்லை.
இல்லை இல்லை, அது அக்கா.
திருதான்.
இல்ல, திருவண்டாரு உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்,
தம்பி.
தம்பி தம்பி.
உங்களோட தம்பி.
ஓ, தம்பி இல்லை.
இல்லை.
அப்போ
சரி, இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்கு, அதையும் தரேன், அதுக்கு கண்டுபிடிங்களா?
ஐயோ, மஞ்சுவா?
ஓ, மஞ்சுளா இருக்கணும்.
மஞ்சு.
பிடிங்க, ஓப்பன் பண்ணி பாருங்க.
திரும்ப திரும்ப.
தம்பி வரான், தம்பி வரான்.
ஏய், மஞ்சுவா?
நீங்க
இல்லை. வா, காசெல்லாம் கொடுத்து அனுப்பியிருக்காங்க. நல்லா யோசிச்சு சொல்லுங்க, அப்புறம் மன வருத்தப்படுற மாதிரி இருக்கக்கூடாதா?
அதுதான்.
யாருன்னு கண்டுபிடிங்க.
ஃப்ரெண்ட்ரா தெரியலையே.
இப்படி ஒரு ஃப்ரெண்ட் இருக்கு நீங்க எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. யாரா இருக்கும்?
நிறைய ஃப்ரெண்ட்ஸ், நிறைய ஃப்ரெண்ட்ஸ்.
அக்கா கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க. உங்களை தான் அடிக்கடி நிறைய சொன்ன உங்களை பற்றி தான்.
மஞ்சு தான். மஞ்சு.
இல்லை.
ஓயா,
பாய் மஞ்சு இல்லை.
யாருடா இது?
பாவம், கொஞ்சம் க்ளூ கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்க, கஷ்டப்படினோம்.
கொடுத்தா ஓகே இருக்கும்.
எப்படி சொல்றது, ரெண்டு பேருக்குமே க்ளோஸ், உங்களுக்கு நெருங்கிய ஒரு உறவு. கண்டுபிடிங்க. இதுக்கு மிச்சமாக சொல்லல.
சொந்தக்காரர் உறவா?
ஓ, உங்களோட உறவு.
ரிலேட்டிவ் ரிலேட்டிவ் லாவண்யா
ஓ, லாவண்யா அக்கா.
அக்கா. அக்கா தான்.
இங்கே நீங்கள் அவருங்க பொறின்னு சொன்னீங்க.
போகிறேன்.
பொறின் இல்லை, இதுக்குள்ளே யோசிச்சு பாருங்க.
இதுக்குள்ளையா?
ம்,
மச்சான் எதுவும் செய்திருப்பானோ மச்சான்?
தம்பியா? இல்ல.
ரெண்டும் இல்லை.
இல்லையா?
இதுக்குள்ளே யாரும் இருந்தா இந்த இவங்க மூணு பேருமா தெரியா பாக்குறாங்க கேட்டி.
இவங்க ஒரு பேர் ஏதாவது சொன்னாலாவது, ஏதாவது சொன்னாலாவது கொஞ்சம்.
இடம் இடம்.
ஆனா அவங்க சொல்லுவாங்க என்ன தெரியுமா, அதை கொண்டு போன எங்களை பேரை தான் அவங்க சொல்லுவாங்க பெஸ்டா, நீங்க யோசிக்காம சொல்லுவார் சார் அப்படின்னு சொன்னாங்க.
ஐயா, இது சும்மா.
ஓ, உடனே எங்களை பேரை தான் சொல்லுவாங்க.
ஆம்பளையா பொம்பளையா?
நீங்க யாரோ திருவண்டு பேரை சொல்லிட்டீங்க.
ரெண்டு பேருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
இதுதான் தெரியும். 26 26.
26 இல்லை.
தெரியலே.
சரி, அடுத்த கிஃப்டை இந்த பார்த்துட்டு கெஸ் பண்ணுங்க.
அம்மாளே, எனக்கு எல்லாம் தர்ற மாதிரி.
ஒரு இன்னொரு ட்ரை பண்ணி பாருங்க.
Parthiban.
இல்லை. சரி, இதை பாருங்க, தெரியும் யாரு.
Okay, thank you.
யாரு?
Okay அக்கா, thank you, thank you so much.
அக்கா, லாவண்யா அக்கா. என்ன சொல்ல போறீங்க எதிர்பார்த்தீங்களா அவங்க இப்படி கிஃப்ட் பண்ணுவாங்க? வேற
அதைத்தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
உங்களுக்காக ஒரு வீடியோவும் செய்து அனுப்பியிருக்காங்க. அதை
ஹாய் மாமா, ஹாய் அத்தை, எப்படி இருக்கிறீங்க? இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். I love you both.
நீங்கள் சொல்லுங்க.
Hi அத்தை, கோய் மாமா, I love you.
இனிய
இனிய wedding
first anniversary.
first Anniversary. I love you கோய் மாமா அத்தை.
ஹாய் தம்பி மயூரி, இனிய முதலாவது திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும். இங்கே இருந்து எங்களுடைய வாழ்த்துக்கள் உங்களை வந்து சேரட்டும்.
Bye.
Bye.
Thank you, thank you.
Thank you, thank you so much.
அடிச்சிருக்கலாம். சரி, ஓகே, thank you.
எப்படி இருக்கு இந்த சர்ப்ரைஸ்?
நல்லா இருக்கு.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு. க்ளூ ஒன்றும் கொடுக்க மாட்டேன், நீங்கள் கடைசி வரையும் கொடுக்க மாட்டேன் நீங்கள்.
கொடுக்க மாட்டேன்.
அதை நீங்க சொன்னீங்களா அக்காட பேரை?
ஆ ஆ
மனசுல இருக்கா அக்கா அக்கா செய்திருப்பான்னு?
ம்
சரி,
அன்பு உள்ளங்கள் இரண்டும் நூற்றாண்டு காலம் இணையில்லா தம்பதியினராய் வளமாய் வாழ வாழ்த்துகிறோம். அன்புடன் நெதர்லாந்தில் வசிக்கும் லாவண்யா அக்கா, ஈசன் அத்தான், மேனுஜா மருமகன், ஹரிஸ் மருமகன்.
மருமகன். Okay, thank you, thank you so much.
thank you.
அவை உங்களுக்கு வெட்டிங் அனிவர்சரின்னு தான் எங்களை விஷ் பண்ண சொன்னவே, நாங்கள் தான் சும்மா.
சும்மா பர்த்டேன்னு
சும்மா பர்த்டேன்னு சொல்லி.
ஆ ம்.
குழப்ப சொல்லி அவ தான் சொன்ன நிறைய.
அப்படியா? ஓகே அக்கா, thank you, thank you so much.
ரெண்டு பேருக்கும் happy wedding first anniversary wishes.
அக்கா,
Thank you,
thank you, thank you.
Surprise group சார்பாகவும் ரெண்டு பேருக்கும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
okay
நீங்கள் ரெண்டு பேரும் எப்போயுமே இப்படியே சந்தோஷமா ஹாப்பியாக இருக்கணும். இதே மாதிரி உங்களுக்கு நிறைய சர்ப்ரைஸ் லைஃப்ல கிடைக்கணும்னு வாழ்த்துறோம்.
okay.
வாழ்க பல்லாண்டு, கல்யாண வாழ்க்கை நூறாண்டு. வாழ்க பல்லாண்டு, கல்யாண வாழ்க்கை நூறாண்டு. உதயமாகும் புதிய ராகம், இசையில் யாவும் புனிதமாகும். இனிய வேளையிலே சந்தோஷ கவிதை கேட்குயிலே.